அக்கால போறா என்ற பேர் என்னடி சொல்லல. முக்காலம் மாப்பிள்ளைய முழுசா கண்டோன்னா அக்காலும் மறந்து போவாளாம். அப்படி இருக்கே பழமொழி. ஏன்னா அண்ணா வந்து கண்ணன் மாதிரி பல லீலைகள் பண்ணக்கூடிய ஆளாம். Excuse me. வணக்கம் மாப்பிள்ளை பொம்பளை. என்ன சரியான சிரிப்பா கிடக்கு முகத்துல. இன்றைக்கு ஒரு பெரிய ஒளிவட்டம் தெரியுது ரெண்டு பேரும். ரொம்ப நாள் காதல் கைகூடின மாதிரி இருக்கு. அப்படியா கேட்குற எல்லாம் ரொம்ப நாள் கனவா சொல்லுங்க. அப்படியா? லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? Arrange marriage. ஆனா உங்களோட சம்மதத்தை பார்த்தா அப்படி தெரியல, ஏதோ கலவா லவ் பண்ணி போகுது. இவரை தான் நான் கட்டுவேன் ஒத்த காலம்னு கட்டின மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. சரி, இந்த மகிழ்ச்சி திருமணம் முடிந்து இன்றைக்கெல்லாம் முடிஞ்சுது. இனி வருங்காலம் நாங்கள் வந்து கல்லறையில் போகும் வரைக்கும் இந்த அன்பு நீடிக்கட்டும். சரியா? நீங்கள் இல்லாமல் போனாலும் இந்த அன்பு பேசப்படணும். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் மாறி மாறி போட்டிக்கு அன்பை காட்டுங்க. சரியா? நான் ஒரு போட்டி வைக்கிறோம், அதில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஒரு பரிசு கொடுப்போம். சரி, ஓகே. நாங்கள் TND surprise delivery. இன்றைக்கு இங்கே வர முடியாத உறவுகள் எங்களை அனுப்பி விட்டோம். போய் வடிவா பம்பலா காய்ச்சி ரெண்டு பேரும் சிரிக்க பண்ணிட்டு வாங்கோ. கொஞ்சம் போட்டோக்கு உருண்டு போஸ்ட் பண்ணிக்கணுமா? சிரிக்கணும் இல்லையா போட்டோக்கு? அப்படியே போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கவே இல்லையோ பாத்தீங்களா? சரி, ஓகே, அது உங்களுக்கு தெரிஞ்சாங்கன்னு பார்க்காதீங்க, அது வேறு எங்கடாக்கள் பிறகு மிக்கி கலட்டும் கொண்டு பார்க்குற யோசிக்கிறீங்கள. ரைட், முதல்ல எங்களுடைய நிறுவனம் சார்பாக இனிய திருமண வாழ்த்துக்கள். சரியா? பல்லாண்டு காலம் பொல்லூண்டி வாழ வேணும், 16 செல்வங்களும் பெற்று மென்மேலும் சிறப்புகள் பெற்று வாழ வேணும் நாங்கள் வாழ்த்துறோம். சரியா? 16 செல்வங்கள்னா என்ன செல்வங்கள் கேட்டு வைப்போம். 16 செல்வங்கள்ல பிள்ளை செல்வம் வரும். பிறகு 16 செல்வம் தப்பா நினைச்சு கொண்டு 16 பிள்ளைகளை பெற்று வரையில பிறகு. சரியா? சரி, முதல்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் வந்து கண்ணன் ராதாவை கொண்டு வந்தாங்க. சரி, ஏன்னா அண்ணா வந்து கண்ணன் மாதிரி பல லீலைகள் பண்ணக்கூடிய ஆளாம். பாத்தீங்களா சிரிக்கிறாங்க, அப்ப உண்மைதான். நான் சும்மா சொல்லி பார்த்தேன், அப்படி கொடுங்க, கொடுத்துருங்க. ரைட், வாங்கோ, பொம்பளை மாப்பிள்ளை வேணுங்க. ரைட், அப்படி எங்களுக்கு திரும்பி வரணுமா? சூப்பர், வா. அப்ப அவையில் வந்து தனியாக வராம கொஞ்சம் காசு கொண்டு வந்திருக்கணும். ஆனா பாத்தீங்களா உங்களை மாதிரி மாலையெல்லாம் போட்டு ரொம்ப அழகா இருக்கணும் என்ன? அப்ப இரண்டு பேரும் நல்லா சண்டை போட்டு வீட்டில் பக்கத்து வீட்டில் கேட்காம சண்டை போடுங்க, பிரச்சனை இல்லை. சண்டை போட்டால் தான் வாழ்க்கை சுவாரஸ்யமா இருக்குமா? ஏன்னா அப்படித்தானக்கா? இப்போ அவன் தான் இருப்பி, அதெல்லாம் கட்டி ஒரு 4 நாள் போய் சரி, மாப்பிள்ளை ஆட்டம் சரி, ஏன்னா மாப்பிள்ளை சரி ஓகே, அதை வந்து வளமை நடக்கிறதானே. சில விஷயங்களை பட்டம் போடாமல் சொல்லிட்டு போவோம். பிடிச்சிருக்கா கண்ணனை? பிடிச்சிருக்கா? ரைட், அவர் வந்து உங்க கூடயே இருப்பார் எப்பயும். இந்த ஜோடி மாதிரி எப்பயும் வினைபெரியாமல் நீங்கள் மகிழ்ச்சியா முழுமையான காதலோடு இருக்கணும். சரியா? இதுல ஒரு கிஃப்ட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் மாப்பிள்ளைக்கு வரும், ஒரு கிஃப்ட் பொம்பளைக்கு வரும். ஆனா எனக்கு எதுன்னு தெரியல. நீங்க ஏதாவது ஒண்ணு செலக்ட் பண்ணுங்க, எது வருதோ அதுதான் நீங்க கட்ட வேணும். ஒருவேளை மாப்பிள்ளைக்கு மாறி வந்தா நீங்கள் நமக்கு பொம்பளை உடுப்பு போடணும். விளங்குதா? ஒருவேளை பொம்பளைக்கு மாறி வந்தா பொம்பளை அந்த உடுப்பு தான் போடணும். உங்களுக்கு எது வருதோ அது உங்களுக்கு தான். எடுங்க, ஏதாவது ஒன்று எடுங்க, செலக்ட் பண்ணி. எது மாப்பிள்ளை எது பொம்பளைக்கு? ஓகே, அது மாப்பிள்ளைக்கு இது பொம்பளைக்கு. சூப்பரா ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க. சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க. வா, பொம்பளை எடுத்துட்டு அப்புறம் என்ன எது வருதோ அது உங்களுக்கு தானா? எனி ஒன்றும் செய்யலாது. ஓப்பன் பண்ணி பாருங்க. மிக்கி கொஞ்சம் பின்னுக்கு வாங்க, வெளிச்சம் மறைக்கிறீங்க. ரைட், எடுங்க எடுங்க, எனி எடுங்க, எடுங்க. என்ன வந்தது மாப்பிள்ளை எடுத்து காட்டுங்க ஒருக்கா. ரைட், சரி, அப்ப மாப்பிள்ளைக்கு வந்திருக்கு சாரி, பொம்பளைக்கு என்ன வந்தது? வேட்டி செட்டுமா? சரி, அதை மாத்தி எடுத்துருங்க. சரியா? நாங்கள் இந்த மோதிரம் மாத்திரனாங்களா நீ அதே மாதிரி நாங்கள் உடுப்பையும் மாற்றிக்கொள்வோம். சரியா? ரைட், அப்போ ஒரு அழகான செட் உடுப்பு வந்திருக்கு. கிட்டத்தட்ட உங்களுக்கு சாரி மச்சிங்கா, அவருக்கு வேட்டி செட் மச்சிங் தான் வந்தது. நீங்கள் அவுட் ஹவுஸ் எடுக்கலாம். சரியா? நீ இப்போ நாங்களே கொடுக்குறோம். அதெல்லாம் ஐடியாவும் கொடுத்து கொஸ்டினும் கொடுத்து வேணா எந்த கோயில்னு அட்ரஸ் சொல்கிறோம், அங்கேயே போய் எடுத்துருங்க, வடிவாக இருக்கும். சரியா? பிடிச்சிருக்கா சாரி எல்லாம்? நல்லா இருக்குண்ணே. சரி, லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் இருக்கு. அது தர்றதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லணும் யார் இப்படி பண்ணதுன்னு சொல்லி.
இன்றைக்கு மாப்பிள்ளையை கடத்துறதா இல்லை பொம்பளையை கடத்துறான்னு தெரியல. ரெண்டு பேரும் கழுத்துல போட்டிருக்கணும். ரெண்டு பேரையும் கடத்தணும். கடத்துவோம், மாறா ஹெல்ப் பண்றீங்களா?
மாப்பிள்ளை கொடுத்த பொம்பளை கொடுத்த
சொல்லுங்க, யார் கொடுத்தது?
மாப்பிள்ளை பொம்பளை.
மாப்பிள்ளைக்கா பொம்பளைக்கா? ரெண்டு பேரும் தொட்டு தாலி கட்டினா பிறகு ரெண்டா பிரிச்சு பார்க்கலையா, ஒன்றை தான் பார்க்கணுமா? அதனால நான் எங்கன்னு சொல்லலாம், நீங்கள்லாம் கண்டுபிடிக்கணும். சாரி, குழு கொடுக்கவா? சரி, வந்தது வெளியே இருந்து.
எந்த இடம்? எந்த நாடு?
அப்ப இங்க இருந்து யாரும் கொடுக்க மாட்டீங்களா? எல்லாம் தான் இருக்குது.
எந்த நாடு?
எந்த நாடு? அப்படியே அட்ரஸ் சொல்லி பேர் சொல்லிட்டு போறேன். சரி, மாப்பிள்ளைக்கு எங்க ஆகலிங்க சொல்லுங்க? எங்கெங்க ஆகலிக்கணும்? எந்த நாட்டில் ஆகலிக்கணும்?
ஆச்சு. எந்த இடத்து இடம் சொன்னீங்கன்னா சொல்லு.
சொல்லுட்டா?
பிரான்ஸ், சுவிஸ்,
சி என்று ஸ்டார்ட் பண்ற நாட்டுல இருந்து வந்தது. மேபி சி என்றா கனடாவும் பெறும், சிலோனும் பெறும். சி தானே? அது நான் சொன்னது வெளியே இருந்து, நோட் வெளிநாடு. வந்தது வெளியே இருந்து, நோட் வெளிநாடு. ஆமா, வெளியே இருந்தேன்னா அந்த கோளுக்கு வெளியே இருந்து வந்திருக்கலாம், பக்கத்து ஊர்ல வந்திருக்கலாம்.
டீயா
ஓ, சி சி
டீயில் டொரண்டோவோ மொன்றியலோ எது?
இது நல்ல சோக்கா இருக்கு. அப்புறம் சீல டொரண்டோ ஒன்றியல்.
மூணு இடத்த எந்த நான் என்ன சொல்றேன்?
சரி, ஏன் மணப்பெண் கதைக்கிறாவே இல்லை? கல்யாணத்துக்கு பிறகு இப்படி இருந்தீங்கன்னா வாழ்க்கை சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா இன்றைக்கு மட்டும் சிரிச்சுட்டு அப்புறம் நான் நினைச்சு நீங்க தான் கூட கேட்பீங்க நினைக்கிறேன். அப்படியா? சொல்லுங்க, யாரு? அக்கா கேட்போம். அக்கா யாரு? என்ன மணப்பெண் கதைக்கிறாவே இல்லை, கொடுக்க யாருமே இல்லையாமா? அப்படி இருக்குமா? சரி, வந்தது மணப்பெண் சைட் தான் வந்தது. வந்தது மணப்பெண் சைட். மணமகளே மணமகளே வா வா. அதான் மணப்பெண் மாறி போயிட்டு இருக்கா. வந்தது கூட தான். சொல்லுங்க ஏரியா.
கனடாவில் எந்த இடம் சொன்னீங்கன்னா மூணு இடத்தையும் போயிருந்தாங்க. ஒரு ஆள்
எல்லா இடத்துலையும் கனடாவிலேயே மூணு இடத்துலையும் ஆகல இருக்கணும்.
அப்போ இந்த ஒரு ஆள் சொல்லி ஒரு ஆள் சொல்லி நான் போயிருந்தது. என்ன கனடா?
சரி, அதை நாங்கள் ஃப்ரேமை கொடுத்துருவோம், கொடுத்துருவோம். என்ன ரொம்ப நேரம் மெனக்கெடுத்த விரும்பல, நிறைய பேர் இருக்கீங்க போட்டுக்கிறதுக்கு. நாங்கள் பாட்டெல்லாம் பாடுறாக்கு. சரி, வாங்கி ஓப்பன் பண்ணி பாருங்க பாப்போம். இந்த இடத்துல தாங்கள் இல்லைன்னு சொல்லி மிஸ் பண்ணினமாமன்னு சொல்லி சொல்ல சொன்ன வேணும். அதே நேரத்தில் உங்களை நல்லா மனசார வாழ்த்த சொன்ன வேணும். சரியா? யாருன்னு பாருங்க. இப்பதான் மணப்பெண் சிரிக்கிறா பாப்போமா? யாரு?
பாத்தீங்களா, அக்கால மறந்துட்டீங்களேப்பா. முக்காலும் மாப்பிள்ளைய முழுசா கண்டோன்னா அக்காலும் மறந்து போவாளாம். அப்படி இருக்கே பழமொழி, அடிச்சு விடுவோம். சரி, ஓகே, பாப்போம். இனிய திருமண நல் வாழ்த்துக்கள் என்று போடப்பட்டிருக்கு. சரியா? ஆன்றோர் வாழ்த்துரைக்க ஆயிரமாய் பூச்சொரிய மங்கை திருமகளாய் மணவரையிலே காத்திருக்க நாதஸ்வர மேளங்கள் நல்லதொரு வாழ்த்திசைக்க நங்கை திருக்கழுத்தில் நம்பி அவன் நான் பூட்ட கட்டியவள் கட்டழகை கடைக்கண்கள் அளவெடுக்க மெட்டியவன் பூட்டிவிட மெல்லியரால் முகம் சிவக்க இவள் பாதி இவன் பாதி என்று இணைந்திட்ட மனவாழ்வில் இல்லறத்தின் இலக்கணமாய் இருமனமும் வாழியவே. திருமணத்தின் இன்பங்கள் திகட்டாது தொடர்ந்து வர ஓருயிராய் ஆறுயிராய் மணமக்கள் வாழியவே என்று அன்போடு வாழ்த்தக்கூடிய சர்மியா கஜானன். சரி, அப்ப யாருது? அக்கால போறா என்று பேர் என்னடி சொல்லல. பொம்பளை மாப்பிள்ளை பக்கம் அப்படியே கொடுத்தாச்சு. மாப்பிள்ளை நீயே சமாளிச்சுக்கொள். அப்படியா? சரி, என்ன சொல்ல போறீங்க அக்காக்கு?
ரொம்ப மிஸ் பண்றேன்.
ஆ, வேற அவ்வளோ தானே?
Thank you.
கூடிய சீக்கிரத்தில் உனக்கு ஒரு மருமகனை பெற்று தாரடி. அப்படித்தான். அப்புறம் என்ன? அண்ணா, என்ன சிரிக்கிறீங்க? அதான் முக்கியம். என்ன? ரைட், ஓகே, வாழ்த்துக்கள். வளமாற வாழ வேணும். ஒரு அருமையான ஜோடி. சரி, உங்களுக்கு ஒரு பாட்டு நான் நடிக்க பண்ண போறேன். சரியா? ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு வாழ்த்தி பாட்டு பாட்டு நான் போவேன். சரியா? ரைட், வேற சொல்லிருக்கா மாப்பிள்ளை? ஏதாவது சொல்லிருக்கா?
நன்றி.
நன்றி. சரி, ஓகே.
தாவி அணைச்சாக்கா தாங்காது பாரம். இவரு 7 அடி நடக்கும் 7 அடி நிலவ நின்னுக்கிட்டே தொட்டுருவான் பாரு. மனைவி குள்ளமணி உயரம் 3 அடி, இரண்டும் இணைஞ்சிருந்தா கேலி பண்ணும். ரெட்ட மாட்டு வண்டி வரும்போது நெட்ட குட்ட என்றும் இணையாது. இந்த ஒட்டகத்தான் கட்டிக்கிட்ட குட்ட பார்த்த புடிச்சா 100 வருஷம், 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோலைவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். பொண்ணு பொண்ணு பக்கத்தில பொண்ணு புள்ள அடிக்கையில கண்ணு படும் மொத்தத்தில கட்டழக அம்மாடி என்ன சொல்ல.